ஹாய் பூஜா,
ஹாய் செல்லம்ஸ், நான் காலேஜ் ரெடி ஆயிட்டேன். வாங்க இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா?
பார்க்கலாமே வாங்க.
வாங்க.
காலையில் சாப்பிட்றதுக்கு சுட சுட ஒரு சூப்பரான கார பணியாரம்.
ஓகே.
தொட்டுக்கிறதுக்கு வந்து சாம்பார் தான், டூ இன் ஒன் ஒன் தான்.
ம் ம்
கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் சாம்பார் தான். அதுக்கப்புறம் சுட சுட சோறு, சோறு எல்லாம் கட்டியாச்சு.
ம்
உருளைக்கிழங்கு வறுவல், சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு வறுவல்.
ஓகே.
இதுதான் நம்ம வீட்டு ஸ்பெஷல் இன்னைக்கு.
ஆ அம்மா அப்பாவும் சேர்ந்து வேற லெவலில் சமைச்சிட்டாங்க. விரும்பின மாதிரி சாப்பிட போறோம். இன்னைக்கு ஒரு பொடி வாங்க சாப்பிடலாம். உங்க வீட்டில் என்ன ஸ்பெஷல் எல்லாரும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் நம்மாழ்வார் இயற்கை சந்தை பொருட்கள் தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்துருக்கோம். அதுக்கு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நேற்றுக்கு வந்து வீடியோ போட முடியல, மறந்துட்டோம் அப்படியே. அதனால டுடே ஸ்பெஷல் வீடியோ நேற்றுக்கு போட முடியல. ஸோ இன்னைக்கு கரெக்டாக வந்துடும், பார்த்துருங்க.
அதுக்கப்புறம் நம்ம வர்ஷா குட்டி வந்து புதுசாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, வை வித் Varshu அப்படின்னு சொல்லிட்டு.
ம் vibe with Varshu
அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஃபேக் ஐடி, வர்ஷாவோட ஃபோட்டோவே வச்சு வர்ஷாவோட வீடியோஸே எடுத்து போட்டு ஃபேக் ஐடி.
fake I D. ம்
அதில் என்னென்னா அவங்களும் அந்த வை வித் வர்ஷுன்னு தான் பேர் வச்சுருக்குறாங்க.
பேர் வச்சிருப்பாங்க.
அதுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் கம்மியாக இருப்பாங்க, அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க.
சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கம்மியா இருக்கு. நீங்க வந்து
அதுக்கு வந்து தயவுசெய்து போயிட்டு ரிப்போர்ட் அடிங்க. ஏன்னா ஒருத்தர் கஷ்டப்பட்டு வீடியோ போடுறோம், அது ரொம்ப சுலபமாக திருடி இன்னொருத்தர் சேனல் வைக்கிறாங்க. இது என்ன அளவுக்கு நியாயம்னே தெரியல.
இல்ல, நாங்களே ரிப்போர்ட் கொடுத்துட்டோம்.
ஆ
அவங்க வீடியோ ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னு வருஷம் மார்னிங் சொல்லிட்டு இருந்தா. ஆனா கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். இருந்தாலும் வர்ஷாவோட சேனலுக்கு தான் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய இருப்பாங்க.
ஆமாம், இப்போ வந்து நைன் தௌசண்ட் டென் கே வந்திருப்பாங்க இப்போ.
இப்ப டென் கே வந்திருப்பாங்க வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நேற்றுக்கு.
அதுதான் வர்ஷாவோட சேனல்.
ஓகே, அதுக்கு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை உங்க லவ் அண்ட் சப்போர்ட் பூஜாஸ் கிச்சனுக்கு, லைஃப் ஆஃப் ஜேகே ஹேமா குட்டி மாமா குட்டி சேனலுக்கு கொடுத்த மாதிரி இதுக்கும் கொடுங்க.
நிறைய பேர் வந்து அன்னைக்கு வாழ்த்து சொல்லியிருந்தீங்க, அதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு.
எஸ்,
கோயிலேயே, முருகன் கோயிலே ஒருத்தவங்க வாழ்த்துக்கள் சொன்னாங்க. அம்மா நீங்கள் வர்ஷாக்கு ஒரு சேனல் ஓப்பன் பண்ணுங்கம்மா, நாங்கள் அதுக்காக தான் போயிருந்தோம், என்னமோ அந்த முருகனே வந்து சொல்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க, அப்போ தான் நம்ம பண்ணோம் சரிங்களா. ஆனால் ஒரு சிலர் வந்து ஒரு குடும்பத்துக்கு எத்தனை சேனல் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எத்தனை சே வேலை செஞ்சு வீடியோ போட்டால் மட்டும் தான்ப்பா காசு வரும் சரிங்களா.
சேனல் எத்தனை இருந்தாலும் அதுக்கு வேலை செஞ்சுதான் ஆகணும்.
காசு வந்து சும்மாவே வராது. அப்படி பார்த்தா எல்லாரும் யூடியூப் சேனல் திறந்துட்டு எல்லாரும் வாங்கிடுவாங்களே காசு.
ஏன் நேத்திக்கு போட்ட வீடியோ கூட என்னோட ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டோட என்கேஜ்மெண்ட் பிளாக்ல கூட நிறைய பேர் சொன்னாங்க, உனக்கு இதெல்லாம் தேவையா, நீ ஏன் வீடியோ போட்டு போய் வேலைக்கு போய் சம்பாரி.
ஆ ஆ ம் இதுவும் வேலை தான்.
ஏன்பா இதுவும் ஒரு வேலை தான்ப்பா.
அவ்வளோ சொல்கிறீங்கல்ல, நீங்கள் பண்ணலாம்ல இதை. நாங்கள் இது நான் இக்னோ இக்னோர் பண்ணிட்டு தான் போகணும்னு பார்க்குறோம். இருந்தாலும் நிறைய பேர் பொங்குறீங்களா, சரி பொங்குறவங்களுக்கு கொஞ்சம் பதில் சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான்.
பதில் சொல்லலாம். ஆனா கரெக்டா பதில் சொன்னோம்னு நினைச்சுக்கோங்க, என்ன பண்றாங்கன்னா அவங்களே ரிமூவ் பண்ணிட்டு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் நிறைய கம்ம நான் வந்து ரிப்ளை பண்ண போறேன், அவங்களே ரிமூவ் பண்ணிட்டு ஓடிடணும், திருப்பி வந்து கமெண்ட் பண்ணக்கூடாது.
ஆமாம்,
அப்படிதான் பண்ண போறேன்.
என் நிறைய நல்ல கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்க செல்லா குட்டிங்க நிறைய நல்ல எண்ணத்தோடு இருக்காங்க. நம்மளால முடியல ஒருத்தவங்க பண்ணுறாங்க, அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு போவோமே அப்படின்ற இதுலேயும் இருக்காங்க சரிங்களா.
தெய்வமே, அந்த பக்கம் வந்து பேசினா என்னையே தான் பார்த்து நிற்பாங்க. Spread positivity, love you all.
Love you all. அப்புறம் இன்னைக்கு திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் செல்லங்களா. வாழ்க வளத்துடன், எப்போதும் மகிழ்ச்சியாக சந்தோஷமா இருங்க. நான் வருஷக்குட்டி சேனல் ஓப்பன் பண்ணதுக்கு ஓப்பன் பண்ணதுக்கு வழ வழக்கம் போல் நம்ம பாப்பு செல்லம் இருக்காங்க இல்லையா, அம்மாக்கு நிறைய டங்கு ஸ்லிப் ஆகுது. பாப்பு செல்லம் வழக்கம் போல் அவங்க கேக் அனுப்பி அவங்களோட சந்தோஷத்தை கொண்டாடி இருக்காங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் இப்படியும் இருக்காங்க, அப்படியும் இருக்காங்க. மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் பாப்பு செல்லம். Thank you.
Bye.